Side institutions வந்து ஹெவியா வந்து Bitcoin வந்து அக்யூமுலேட் பண்ணிட்டு இருக்காங்க. Bitcoin இன்னைக்கு காலையில தான் பார்த்துட்டு இருந்தேன். I will just pull that history. Give me one second. Okay, ஒரே ஒரு நிமிஷம், கிட்டத்தட்ட கிடைச்சிருச்சு. I am just going through which chart. Okay, so there is website where they track Bitcoin public treasuries. So கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பப்ளிக் கம்பெனிஸ், நம்ம இதை பற்றி நிறையா பேசியிருக்கோம், but again I keep talking about this because is important. So இதெல்லாம் லெஃப்ட்ல இருக்க பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து ஷேர் மார்க்கெட்ல லிஸ்ட் ஆயிருக்க கம்பெனிஸ். இந்த மைக்ரோ ஸ்ட்ராட்டஜி, இப்போ அவங்க பேர் வந்து ஸ்ட்ராட்டஜி, இவங்க என்ன பேர் மாத்தாம இருக்காங்க இங்க. இந்த மாரா ஹோல்டிங்ஸ், மாரா வந்து மரத்தான், இவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, this a mining company. So அதுக்கப்புறம் இந்த கம்பெனி எனக்கு தெரியல, எக்ஸ்எஸ்ஐ யாருன்ட்டு. Riot is also another mining company. கேலக்ஸிலாம் வந்து கிரிப்டோக்குள்ள இருக்க ஒரு company. They have invested in lot of crypto related companies. So இவங்க எல்லாருமே வந்து they're continuously buying bitcoins. Meta Planet வந்து ஜப்பனீஸ் கம்பெனி, இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இந்த ஹட் 8 மைனிங் கார்பரேஷன் வந்து it's a Canadian company, right? You have this next technology holding வந்து சைனீஸ் ஃபிளாக் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். I think this is China, but I'm surprised to see a Chinese company having this kind of, சைனால வேற பேண்ட் அப்படிங்கிறாங்க. Okay. So this is like a China based company தான். ஸோ இவங்க வந்து ஷென்சன் பேஸ்ட் கம்பெனி. ஸோ இவங்ககிட்டயே வந்து 5800 bitcoins இருக்கு. So this is like a German company with 3600. It's called Bitcoin Group. So across the world there are companies accumulating Bitcoin. Okay, this is on one side. இதுக்கு அப்புறமா வந்து there are also private companies that are investing in bitcoins. Okay, so கிட்டத்தட்ட இவங்க கிட்ட மட்டுமே வந்து 880,000 bitcoins இருக்கு. ஸோ இதனால தான் வந்து ஸோ இங்க பார்த்தீங்கன்னா தெரியும். So there are 140 public companies that are owning Bitcoin. Then there is like another 40 private companies that are holding Bitcoin. And இப்போ US government, Indian government எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் bitcoins இருக்கு. அதுக்கப்புறம் வந்து டிஃபை ஸ்மார்ட் கான்ட்ராக்ட்ஸ்ல கொஞ்சம் bitcoins இருக்கு. ஸோ அந்த மாதிரி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து total amount of Bitcoin like 3.4 million bitcoins is with private and public companies. இது இல்லாம another 6% is with BlackRock and other ETFs. So கண்டினியூஸா either through ETFs or through direct accumulation, institutions and companies are buying Bitcoin. யாரு விற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, I went through a lot of research reports. So retail individuals are selling Bitcoin, right? So retail selling Bitcoin. I'll see if I can find the latest tweet. Okay, this is from 2025. So retail holdings. So less than 1 BTC வந்து கண்டினியூஸாக குறைஞ்சிட்டே இருக்குது. And exchange holdings of BTC. I'll show you exchange holdings BTC. So நீங்க இங்க பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் 30 டேஸ்ல, ஸோ காயின் பேஸ்ல வந்து 30,000 Bitcoin போயிருக்கு, பினான்ஸ்ல இருந்து 30,000 Bitcoin போயிருக்கு, பிட்ஃபினெக்ஸ்ல இருந்து 10,000 பிட்காயின்ஸ் போயிருக்கு. ஸோ கண்டினியூஸா bitcoins are going out of these exchanges. So they have like another 600,000. So கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு 10 மாசம் போச்சுன்னா they'll be left out of no bitcoins. So எக்ஸ்சேஞ்சுக்குள்ள இருக்க Bitcoin வந்து we consider it to be available for sale. நம்ம ஒருத்தருங்க செல் பண்ணுங்கிறதுக்காக எக்ஸ்சேஞ்சில் போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து ஜென்ரல் பிலீஃப். இல்லை லாங் டேர்ம் ஹோல்டிங்ஸ்க்கு யாரும் எக்ஸ்சேஞ்சை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ எக்ஸ்சேஞ்சில் இருக்க பிட்காயின்ஸ் கம்மியாக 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 சப்ளை கம்மியாயிட்டே வருது. And why these bitcoins are leaving the exchanges? Primary because இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் வாங்கி வாங்கி அக்யூமுலேட் பண்றதுனால தான் வந்து எக்ஸ்சேஞ்ச் இருக்க பிட்காயின்ஸ் குறையுது. So at a critical point, there's going to be a huge God candle, right? So that is what is making me very hopeful. So 120 க்கு மேல Bitcoin ஏன் போகும் நான் சொல்றேன் அப்படின்னா இந்த ஒரு கீ ரீசன் தான். ஸோ நிறைய பையிங் நடந்துட்டு இருக்கு, பெரிய பெரிய ஆளுங்க, அதுவும் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் வந்து நாளைக்கு விற்கிறதுக்கும் நாளைக்கு விற்கிறதுக்காகவும் அவங்க வாங்கல. They are buying it for long term accumulation, at least medium term accumulation. ஒரு 3 மாசம் 6 மாசத்துக்காக அவங்க வச்சுக்க போறாங்க. ஸோ இதே பேஸ்ல அவங்க கண்டினியூஸா வாங்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, விற்கிற ஆளுங்க கம்மியாயிட்டே இருக்காங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பா வந்து Bitcoin பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகியே தீரும். So that is the key thing that I want to
Crypto products and NFTs are unregulated and can be highly risky. There may be no regulatory recourse for any loss from such transactions.